முதல்ல நம்ம பார்க்க போறது குடியரசின் அடித்தளங்கள், அதாவது ஆளுகை, இறையாண்மை, தலைமைத்துவம். இதுல இந்தியாவோட ஆட்சி, நம்ம தேசிய அடையாளம், இது எல்லாத்தையும் வரையறுக்கிற முக்கியமான தேதிகளை பத்தி தான் பார்க்க போறோம். இது உங்க polity சிலபஸ்ல ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதி. சோ கவனமா இருங்க.
இந்த டைம்லைனை பாருங்க. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நீங்க கவனிச்சிங்களா? ஜனவரி 15ஆம் தேதி ஆர்மி டே, 23ஆம் தேதி பராக்ரம் திவஸ், 25ஆம் தேதி நேஷனல் ஓட்டர்ஸ் டே, அப்புறம் 26ஆம் தேதி ரிபப்ளிக் டே. இப்படி நம்ம தேசத்தை கட்டமைச்ச முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே ஜனவரியோட பிற்பகுதியில ஒன்னா வருது. இது ஏதோ சும்மா நடக்கல. இதுக்கு பின்னாடி நம்ம இறையாண்மை, நம்ம குடிமை கடமை பத்தின ஒரு பெரிய கதையே இருக்கு.
அப்போ குடியரசுனா என்ன? இங்க பாருங்க, உச்சகட்ட அதிகாரம் ஒரு ராஜா கிட்ட இல்லாம மக்கள் கிட்டயும் அவங்க தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் கிட்டயும் இருக்கிறது தான் குடியரசு. சோ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், குடியரசு தினம்னா அது வெறும் அணிவகுப்பு விழா இல்ல, நம்ம அரசியலமைப்போட அஸ்திவாரமா இருக்கிற இந்த முக்கியமான கொள்கையை கொண்டாடுற ஒரு நாள்.
ஒரு தேசத்தோட வரலாற்ற தலைவர்கள் தான் உருவாக்குறாங்க. இந்த டேபிள பாருங்க. ஜனவரி மாசத்துல நாம ரெண்டு முக்கியமான தலைவர்களை நினைவு கூர்றோம். ஒருத்தர் இந்தியாவோட இரண்டாவது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி, இன்னொருத்தர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். உங்க மாடர்ன் history சிலபஸ்ல இவங்க ரெண்டு பேரோட பங்களிப்பும் எவ்வளவு முக்கியம்னு சொல்லி தெரிய வேண்டியதில்ல. அடுத்து ஜனவரி 30ஆம் தேதி தியாகிகள் தினம். தேசத்தோட சுதந்திரத்துக்காக உயிரை தியாகம் செஞ்சவங்களை நாம நினைவு கூர்ற நாள் இது. நாம முன்னாடி பேசணுமே இறையாண்மை, அந்த இறையாண்மைக்காக எவ்வளவு பெரிய விலை கொடுக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு ஞாபகப்படுத்துற ஒரு முக்கியமான நாள் இது.
ஓகே, குடியரசின் அடித்தளத்தை பத்தி பார்த்தோம். இப்போ அதோட இதய பகுதிக்கே வருவோம், அதாவது மக்களுக்கு. நம்மளோட அடுத்த பகுதி மக்கள் மற்றும் முன்னேற்றம். இதுல சமூக நீதி, இளைஞர்கள், மனித உரிமைகள் பத்தி பார்க்க போறோம். இது உங்க சோஷியல் இஷ்யூஸ் பேப்பருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இங்க பாருங்க, ரெண்டு முக்கியமான நாட்களை நாம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஒன்னு ஜனவரி 12, தேசிய இளைஞர் தினம். சுவாமி விவேகானந்தரோட பிறந்த நாளான இந்த நாள் இந்தியாவோட இளைஞர் சக்தியை கொண்டாடுது. இன்னொன்னு ஜனவரி 24, தேசிய பெண் குழந்தைகள் தினம். இது பெண் குழந்தைகளோட உரிமைகளையும் முக்கியத்துவத்தையும் பத்தி பேசுது. சோ ஒரு பக்கம் டெமோகிராஃபிக் டிவிடெண்ட், இன்னொரு பக்கம் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ரெண்டுமே ஒரு தேசத்தோட வளர்ச்சிக்கு எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது. இப்ப இந்த ஸ்லைடுல இந்த ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. ஜனவரி 24ஆம் தேதி தேசிய பெண் குழந்தைகள் தினம் மட்டும் அல்ல, அது சர்வதேச கல்வி தினமும் கூட. பாத்தீங்களா, பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கணுங்கிற நம்ம நாட்டோட முயற்சி உலக அளவுல எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணுங்கிற இலக்கோட எப்படி ஒரே நாள்ல கச்சிதமா இணைஞ்சிருக்குன்னு.
இது மட்டும் இல்ல, ஜனவரி மாசத்துல உலக அளவுலயும் சில முக்கியமான நாட்களை நாம் அனுசரிக்கிறோம். ஜனவரி 4 உலக பிரெய்லி தினம், ஜனவரி 6 உலக போர் அனாதைகள் தினம், அப்புறம் ஜனவரி 27 சர்வதேச ஹோலோகாஸ்ட் நினைவு தினம். இந்த நாட்கள் எல்லாம் மனித உரிமைகள், இரக்கம், நீதி மாதிரி விஷயங்கள்ல உலகத்தோட நாம எப்படி கைகோர்த்து நிக்கிறோங்கிறத காட்டுது.
சரி, அடுத்ததா நாம பார்க்க போறது உலக அரங்கில் இந்தியா. அதாவது நம்ம நாட்டுக்கு வெளியில உலக அளவுல நம்மளோட செல்வாக்கு எப்படி இருக்குன்னு ஜனவரி மாசம் நமக்கு காட்டுது. வாங்க பார்க்கலாம். இது உங்க இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் டாபிக்கு நேரடியா சம்பந்தப்பட்டது.
ஜனவரி 9ஆம் தேதி பிரவாசி பாரதி திவஸ், அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். உலகம் முழுக்க பரவி இருக்கிற இந்தியர்களோட மகத்தான பங்களிப்பை கொண்டாடுற நாள் இது. நமக்கும் நம்ம வெளிநாடு வாழ் இந்திய சமூகத்துக்கும் இடையில இருக்கிற அந்த வலுவான பந்தத்தை இந்த நாள் காட்டுது.
இப்ப இந்த ரெண்டு நாட்களையும் சேர்த்து பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. ஜனவரி 9 பிரவாசி பாரதிய திவஸ், நம்ம வெளிநாடு வாழ் மக்களை நாம கொண்டாடுறோம், சரியா? அதுக்கு அடுத்த நாள் ஜனவரி 10 உலக இந்தி தினம். நம்ம மொழிய உலக அளவுல முன்னிறுத்துறோம். நம்ம மக்களும் நம்ம மொழியும், இது ரெண்டு தான் இந்தியாவோட மிக முக்கியமான சாஃப்ட் பவர். இந்த ரெண்டு நாட்களும் அதைத்தான் நமக்கு காட்டுது.
சரி, இப்ப நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. கலாச்சார மற்றும் பொருளாதார மைல்கற்கள். அதாவது நம்மளோட பாரம்பரியம் புதுமையோட எப்படி சங்கமிக்குதுன்னு பார்க்க போறோம்.
ஜனவரி மாசம் நடுவுல பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி, பொங்கல், லோஹ்ரின்னு நாடு முழுக்க அறுவடை திருவிழாக்கள் தான். இந்த விழாக்கள் எல்லாம் நம்ம நாட்டோட ஆழமான விவசாய வேர்களையும் நம்மளோட வளமான கலாச்சார பன்முகத்தன்மையும் தான் காட்டுது.
அதே மாதிரி ஜனவரி 16ஆம் தேதி தேசிய ஸ்டார்ட் அப் தினம். நம்ம நாட்டுல இருக்கிற புதுமை, தொழில் முனைவோர் மனப்பான்மை, இதையெல்லாம் கொண்டாடுற நாள் இது. இது நம்ம பொருளாதாரம் எப்படி ஒரு நவீன இனோவேஷன் ட்ரிவன் எக்கானமியா மாறிட்டு இருக்குங்கிறத காட்டுது. உங்க economics பேப்பருக்கு இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் தனித்தனியா பார்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து மெயின்ஸ் தேர்வுல ஒரு நல்ல பதிலா எப்படி எழுதுறது, வாங்க பார்க்கலாம்.
இந்த டேப்ல பாருங்க, இதுதான் உங்களுக்கான ஒரு ஹை ஈல்டு சம்மரி. நாம பார்த்த எல்லா நாட்களையும் இது 4 முக்கியமான தீம்களா பிரிச்சு காட்டுது. குடியரசின் அடித்தளம், மக்கள் மற்றும் சமூக நீதி, உலகளாவிய ஈடுபாடு, அப்புறம் பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரம். நீங்க மெயின்ஸ்ல பதில் எழுதும்போது இந்த மாதிரி தீம் வாரியா பிரிச்சு எழுதுனா ரொம்ப நல்லா இருக்கும். வேணும்னா இதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
சரி, நீங்க உங்க படிப்பை தொடர்றதுக்கு முன்னாடி இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். ஜனவரி மாசத்துல நாம பார்த்த இந்த நாட்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது வர்ற 10 ஆண்டுகள்ல இந்தியாவுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் எது, மிகப்பெரிய வாய்ப்பு எது? வெறும் தேதிகளை மனப்பாடம் பண்றதை விட்டுட்டு இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா போதும், உங்க மெயின்ஸ் தேர்வுக்கான தயாரிப்பு அடுத்த கட்டத்துக்கு போயிடும். உங்க முயற்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.